இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தாயாம் திரு அவையானது புனித அகுஸ்தினாருடைய விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரால் அழைக்கப்படுத்து அழைக்கப்பட்டு எடுத்து வாசி என்ற அந்த குரலை செவிமடுத்து தன்னை தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டவர் தான் புனித அகுஸ்தினார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவருடைய வாழ்வை நாம் எல்லாருமே பல முறை கேட்டிருக்கலாம் அல்லது வாசித்திருக்கலாம். சிறு வயதிலேயே மிக அதிகமான பாவ வழியில் தன்னுடைய வாழ்வை வாழ்ந்தவர் தான் புனித அகுஸ்தினார். மானிக்கையிசம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தப்ப கொள்கை, இந்த உலக வாழ்வு என்பது வாழ்வதற்காகவே என்று சொல்லி எல்லா விதத்திலும் அந்த உலக போக்கிலான ஒரு வாழ்க்கையை சிறு வயதிலேயே இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்று தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் புனித அகுஸ்தினார். அவருடைய தாய் மோனிகா அவருடைய விழாவை நேற்று நாம் சிறப்பித்தோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த அவரை எப்படியாவது ஆண்டவர் தொட வேண்டும், மனமாற்ற வேண்டும் என்று பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஜெபித்தவர் தான் அவருடைய தாய். அந்த ஜெபத்தினுடைய வெளிப்பாடு இவர் கொஞ்சம் மனமாற்றம் அடைகிற வேளையிலே முதலிலே புனித வனத்து அந்தோணியாருடைய வாழ்க்கையால் தொடப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து வாசிக்கிற பொழுது அவருடைய உள்ளத்திலே ஒரு சிறு மாற்றம் வருகிறது. பிறகு ஒரு நாள் மாலை அவர் நடந்து கொண்டிருந்த வேளையிலே ஒரு குரல் அவருக்கு கேட்கிறது. எடுத்து வாசி, எடுத்து வாசி என்று ஒரு குழந்தை சொல்வதைப் போல ஒரு குரல் அவருக்கு கேட்கிறது. இது என்னவாக இருக்கும் என்று யோசித்தவர் அந்த இறைவனுடைய குரலுக்கு செவிமடுக்கிறார். எனவே அது குறிப்பிடுவது திருவிவிலியத்தை தான் என்று சொல்லி அந்த பைபிளை எடுத்து வாசிக்கிறார். அவர் எடுத்து வாசிக்கிற பொழுது அவர் கண்ணில் பட்ட அந்த இறை வார்த்தை புனித பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாவது அதிகாரம். குடிவெறி, காமம், களியாட்டம், கூடா ஒழுக்கம் போன்ற இந்த உலக நாட்டங்கள் அல்லது உடல் இச்சையிலிருந்து நீங்கள் உங்களை தப்பித்து கொள்ளுங்கள். ஊனியல்புக்குரிய எல்லா விதமான அந்த காரியங்களை விட்டு இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள் என்ற அந்த இறைவார்த்தை இவருடைய உள்ளத்தை தொட ஆரம்பிக்கிறது. தன்னுடைய பாவ வாழ்க்கையை அவர் நினைத்து வேதனைப்படுகிறார். பிறகு திருமுழுக்கு பெற்று அவர் மனம் மாறுகிறார். பிறகு அவருடைய வாழ்வு எப்படியெல்லாம் மாறியது, இன்றைக்கு திரு அவைக்கு ஒரு பெரிய ஆயராகவும் மறை வல்லுநராகவும் தாய் திருச்சபையால் போற்றப்படுகிற ஒரு பெரும் புனிதராக அவர் மாறுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எடுத்து வாசி என்ற அந்த குரல் அவருடைய உள்ளத்தை தொடுகிறது. இறைவனுடைய அன்பால் ஈர்க்கப்பட்டு அந்த இறை வார்த்தையால் கவரப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றி கொண்டவர்.
அன்பார்ந்தவர்களே, தாயினுடைய அந்த பரிந்துரை ஜெபம் அல்லது இடைவிடா ஜெபம் எந்த அளவு தன் மகனை மனமாற்றியது என்பதை இரண்டு பேருடைய விழாவை நேற்றும் இன்றும் கொண்டாடுகிறோம். அந்த தாயால் தான் இந்த புனிதை இந்த புனிதர் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை உணர்ந்துதான் திரு அவை இந்த இரண்டு பேரையுமே தொடர்ச்சியாக விழா கொண்டாடுவதற்கு நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன? இறை வார்த்தையினுடைய வல்லமை ஆற்றல் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே சொல்லப்படுவது போல இந்த இறைவார்த்தை என்பது இரு பக்கமும் கூரிய கருக்கு வாய்ந்த வாளை போன்றது. அது வாசிப்பவர்களையும் ஊடுருவும், கேட்பவரையும் அது குத்தி ஊடுருவும், பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த இறை வார்த்தையினுடைய மேன்மை. ஆனால் அதை பல நேரத்திலே நாம் உணராத மக்களாகத்தான் இருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிற போது பவுலடியார் தெசலோனியாவில் வாழ்கிற மக்களுடைய விசுவாசத்தை பார்த்து மெய் சிலிர்க்கிறார். காரணம், அவர்கள் என்ன கற்றுக் கொடுத்தார்களோ அதை மிக அழகாக பின்பற்றி ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். எனவே இறைவனுடைய ஆசீர்வாதத்துக்கும் புனித பவுலடியாருடைய பாராட்டுக்கும் உரிய மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நற்செய்திக்கு வருகிற போது இரண்டு வகையான மனிதர்களை பற்றி நாம் வாசிக்கிறோம். விழிப்பாயிருக்கக்கூடிய ஒரு பணியாளர், அதே வேளையிலே விழிப்பாக இல்லாமல் தாந்தோன்றித்தனமாக வாழக்கூடிய ஒரு மனிதன். இந்த இரண்டு பேருடைய நிலைப்பாடு என்ன என்பதும் தெளிவாக நமக்கு சொல்லப்படுகிறது. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்கள் பலவீனமானவர்கள். அந்த பலவீனம் பல நேரத்திலே நம்மை எங்கோ ஒரு இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கலாம், ஆண்டவரை விட்டு விலகி இருக்கலாம். இந்த ஒரு புனித அகுஸ்தினாரை விட மோசமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவரே ஆண்டவரால் தொடப்படுகிற பொழுது அந்த இறை வார்த்தையினுடைய மேன்மையை உணர்ந்து அந்த இறை வார்த்தையால் கவரப்பட்டு வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிக்கொள்கிறார். எனவே நாம் இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசித்தது போல உமது பேரன்பால் நிறைவலையும் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்ந்தாடுவோம். எனவே நம்முடைய வாழ்வு அத்தகைய ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் அந்த இறை வார்த்தையை எடுத்து வாசித்து எல்லா நிலையிலும் இன்றைய நற்செய்தியிலே சொல்வது போல விழிப்பாக இருக்கக்கூடிய பணியாளனாக ஆண்டவருடைய குரலுக்கு என்றும் செவிமடுத்து அவருடைய பாதையில் நாம் நடக்கிற போது நாமும் ஒரு நாள் அந்த புனித நிலையை புனித அகுஸ்தினாரை போல அடைவோம் என்ற அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் எஸ்ஸனம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.